வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஓகே, யூடியூப்ல மானடைசேஷன் வாங்குறதே கஷ்டம். அதில் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுற மெத்தட் இருக்கு இல்லையா, பெரிய கஷ்டம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நீங்கள் சிங்கப்பூரினா, நீங்கள் அமெரிக்காவா அப்படின்லாம் கேட்டு பண்ணிட்டு இருப்போம். பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரிலாம் தேவையில்லை. அது ஏன் கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க யூடியூப்பு அப்படின்னு தெரியல. அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். YouTube Tips Tamil, அதை நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு முன்னாடி ஒரு $10 வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு இது வரும், இல்லை கார்டு வரும். அந்த கார்டில் இருக்கிற கோடை போடணும். ஏன்னா உங்கள் அட்ரஸ் வெரிஃபிகேஷனுக்காக அதை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணும்போது நீங்கள் சிங்கப்பூரியனா இல்லை, யூஎஸ்ஆ இல்லை அப்படிலாம் அதை இல்லை இல்லைன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணும்போது நிறைய அந்த டீட்டெயில்ஸ் கேட்டுகிட்டே இருப்பான். பெரிய தலைவலி. அதில் அந்த இந்த கோடு கேட்பான், IFCR கோடு, அதுக்கப்புறம் இன்னொரு கோடு ஒன்று கேட்பான். ரெண்டையும் அது பேங்க்லேருந்து வாங்கணும், வாங்கி நீங்கள் ஆட் பண்ணணும். ஸோ இப்படி அதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பேமெண்ட்டே வரும். இப்போலாம் ஒயர் ட்ரான்ஸ்ஃபர் தான். ஒயர் ட்ரான்ஸ்ஃபர் ஈஸியாக பண்ணிடுறாங்க, அது ப்ராப்ளமே கிடையாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பேங்க் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா பேங்க்குக்குமே அந்த நேஷ்னலைஸ்டு பேங்க் எல்லாத்துக்குமே இருக்குது. அது ப்ரைவேட் பேங்க்குக்கும் எல்லாத்துக்குமே ஆட் பண்ணுற இது இருக்குது. அதனால் டிரான்சாக்ஷன்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் ஒரு சில இடங்கள்ல இந்த சிங்கப்பூர் மேட்ரு, யூஎஸ் மேட்ரு தான் கன்ஃபியூஸ் ஆகும் நிறைய பேருக்கு. அது மொபைல்லேருந்து பண்ணிங்கன்னா இன்னும் பெரிய தலைவலி. அது சிஸ்டத்துலேருந்து பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் அது ஒரு பக்கம் போயிட்டுருக்குங்க. என்றைக்குமே பேங்க் அக்கௌண்ட்டை வச்சுக்கிட்டு நம்ம யூடியூப்பில் பெருசாக பண்ண முடியாது. $100 $100 வர்ற வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். $100 வர்றதுக்காக கூட அது அது இப்போ வர்றதுக்குள்ளே நம்ம படுற பாடு இருக்கு, பெரிய பாடாக இருக்கும். எனக்கு வந்து சேனல் 2 வேல முதல் ஒரு 4-5 மாதம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் அந்த $100 வர்றதுக்கு வந்து மானிட்டைசேஷன் ஆகி 3 நாள் வந்துருச்சு. அது எப்படின்னா, அப்போ வந்து எலெக்ஷன் பீக்கு 2021 எலெக்ஷன். அதனால் டக்கு டக்கு டக்குன்னு அப்போல்லாம் அது ஒரு 2-3 வீடியோ வந்து லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு $100 $120 அப்படின்னு வந்துச்சு. ஆனால் இப்போ வரல, அது வேற விஷயம். அப்போ வந்து பயங்கர பீக்கில் இருந்த எலெக்ஷன் டைம் வேறு. ஸோ அந்த மாதிரி ஈஸியாக கிடச்சிது எனக்கு. அதாவது ஒரு ஒரு வீடியோ 70,000 வியூஸ், 80,000 வியூஸு, ஒரு நாள் 1.5 லட்சம் வியூஸ் எல்லாம் போச்சு. ஆமாம், அந்த மாதிரி போடும்போது செம்மையாக இருந்தது. அந்த மாதிரி அமையணும், சில நேரங்கள் அமையும் அது. இப்போ எலெக்ஷன்லேயே எனக்கு அந்த மாதிரி சில நிறைய வியூஸ் கிடச்சிது.
ஏன்னா பொலிட்டிக்கல் நியூஸ் சேனல்ங்கிறதுனால. அதேபோல் யூடியூப்லேயும் நம்ம பண்ண முடியும், பண்ண முடியாத விஷயங்களும் இல்லை, செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் தான். அதே போல் லேடிஸ்க்கு வந்து ஜென்ரலாக லைவ் போட்டாங்கன்னா அவங்களுக்கு அதுக்காகவே வந்து ஒரு கூட்டம், ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 100-200 பேர் வந்து உட்காருவாங்க. அது ஒரு பழக்கம் இருக்குது மக்கள்கிட்ட. பட் ஜென்ட்ஸ்னா டாபிக் நல்லா இருந்தால் தான் வந்து உட்காந்து பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ லைவ் நிறைய போடும்போது உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகும். சப்ஸ்கிரைபர் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு லைவ் நிறைய போடலாம். ஏன்னா லைவ் வந்து ஒரு இன்டகிரேஷன் இருக்கும். ஏன்னா எப்போவுமே லைவ் வந்து லைவ்ல போடுற வீடியோவுக்கு வந்து இன்கம் இருக்கோ இல்லையோ சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அது ஒரு பக்கம் நான் பார்த்துருக்கேன் என்னோட அனுபவத்தில். அதுக்கப்புறம் வந்து யூடியூப் பொறுத்த வரைக்கும் ஷார்ட்ஸில் நிறைய சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கான வாய்ப்புகள், வியூஸும் நிறைய போகுது. நம்மளோட தொடர்புடைய வீடியோ அப்படின்னு சொல்லி போடுவோம், லிங்க்டு வீடியோன்னு போடுவோம். அதில் வந்து உங்கள் ஏதாவது ரெக்கார்டட் வீடியோவோ அல்லது லைவ் வீடியோவோ போட்டிங்கன்னா ஷார்ட்ஸில் அந்த வீடியோ பார்க்குறவங்க அந்த 100 பேரில் அட்லீஸ்ட் ஒரு 10 பேராவது இந்த தொடர்புடைய வீடியோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வியூஸ் கிடைக்கும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த யூடியூப்ல வந்து. நமக்கு தெரியாத டிப்ஸா, ஆனால் பழக பழக உங்களுக்கே தெரிஞ்சிடும், என்னப்பா இவ்வளோ மெத்தட்லாம் இருக்கா அதில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப அதிகமான விஷயங்கள், டெக்னிக்ஸ் இருக்குது. அதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணணும். ரெண்டாவது வந்து ஒரு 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 சேனலை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பண்ணுறது கஷ்டம். இப்போ நான்லாம் 6-7 சேனல் வச்சுட்டு இருக்கேன், எல்லாத்துலேயும் லைவ்ல உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். இப்போ திடீர்னு இப்போ இந்த ரியல் எஸ்டேட் ஒரு சேனல் ஆரம்பிச்சு இப்போ திடீர்னு பார்த்தா 30 பேருக்கு மேலே சப்ஸ்கிரைபர். இப்போ தான் ஒரு வாரம் கூட ஆகல, 10 நாள் தான் ஆச்சு. அதுக்குள்ள 30 சப்ஸ்கிரைபர். ஒரு ஷார்ட்ஸ் போட்டால் 400 பேர் 500 பேர் பார்க்குறாங்க. ஒரு ரெக்கார்டட் வீடியோ 150 பேர் பார்க்குறாங்க. ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. பரவாயில்லப்பா. இந்த யூடியூப் டிப்ஸ் வந்து எனக்கு ஒரு 20 பேர் 30 பேர் வரதே கஷ்டமாக இருக்குது. அது திடீர்னு ஷார்ட்ஸ் போட்டால் ஒரு 500 600 பேர் பார்க்குறாங்க, அது வேறு விஷயம். பட் இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு ட்ரிக்காக இருக்குது லைவ் போடுறது. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த பேசும்போது மக்களுக்கு வந்து ஒரு நான் எடிட்டிங் வீடியோ கிடைக்கும். அதே போல் டெக்னிக்கலாக நம்ம புது விஷயங்கள் நம்ம நிறைய கற்றுட்டு இருக்கோம். யாராவது ஒருத்தர் நடுவில் வந்து கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கோம். ஸோ அதை வச்சு ரொம்ப ஈஸியாக கொண்டு போயிடலாம் லைவை. அதுதான் நான் அந்த பேட்டர்னை தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, லைவ் வந்து நிறைய பயன்பாடுகள் இருக்குது. குறிப்பாக வந்து சப்ஸ்கிரைபர்களை உள்ளே கொண்டுறதுக்கு ஒரு காரணம். ரெண்டாவது வந்து வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். வாட்ச் ஹவர்ஸ் பற்றி கூட நம்ம நிறைய நேற்று கூட பேசினோம். நான் வாட்ச் ஹவர்ஸில் நிறைய பலன் இருக்குது. அது கூட வந்து இப்போ ஜென்ரலாக வந்து ஒரு ஒரு பேட்டர்ன் ஆஃப் ஸ்டைல் இருக்குல்ல. நீங்கள் டெய்லி இந்த மாதிரி 7 மணிக்கு லைவுக்கு வருவீங்க அப்படின்னா அந்த 7 மணிக்கு வந்து பார்க்குறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய இம்ப்ரூவைசேஷன் பண்ணலாம் நீங்கள் லைவ் வீடியோ போடுறதுல இருக்கட்டும். அதே போல் ஜென்ரலாக உங்களுடைய திறமைக்கான ஒரு விஷயமா கூட யூடியூப் யூட்டிலைஸ் பண்ணலாம். அது நிறைய பேர் நிறைய டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு சில ஸ்கூட்டர் ரிப்பேர் எப்படி பண்ணுறது, ஒரு ஸ்கூட்டர் வந்து நடுவழியில் ரிப்பேர் ஆனால் அதுக்கு என்ன பண்ணுறது, அதெல்லாம் கூட நிறைய அந்த டெக்னிக்கலாக வீடியோஸ் போடுவாங்க. அதே போல் ஒரு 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 டயர் எப்படி மாற்றுறது, அது கூட வீடியோ இப்போ நிறைய பேர் போட்டிருக்காங்க, பார்த்தேன் நான். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அது பார்க்கும்போது. ஸோ வீலை வந்து எப்படி அப்லிஃப்ட் பண்ணுறது, கீழே டவுன் பண்ணுறது எப்படி, இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளான விஷயத்த நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. என்ன புது புது டெக்னிக் கூட நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. அதை பார்க்கும்போது நம்ம நிறைய கற்றுக்குறோம் யூடியூப் மூலமாகவே. ஸோ அதுக்கு இது பயனுள்ளதாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி உங்களாலே முடியும் இல்லையா? அந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் கூட போடலாம். பட் எனக்கு வந்து அரசியல் பேசி பழக்கம், பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணி பழக்கம். ஸோ அதில் தான் என்னோட மெயின் இதெல்லாம் இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மூவி நியூஸ், மூவி ரிவ்யூஸ்லாம் பண்ணிகிட்ருக்கோம். பட் அது இன்னும் இம்ப்ரூவ் ஆகலை, இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். அதுவும் பண்ணிடலாம், கொஞ்ச நாளில் பண்ணிவிடுவோம். ஸோ இப்படி பல சம்பவங்கள், தரமான சம்பவங்களை இங்கே யூடியூப்பில் பண்ணிகிட்ருக்கோம். அதேபோல் உங்கள் யூடியூப் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்க நான் தயாராக இருக்கேன். நீங்கள் ஸ்ட்ரீம் யார்டில் லைவ் பண்ணும்போதும் கேட்கலாம். வீடியோ முடிச்ச அப்புறம் பார்க்குறவங்களும் உங்களோட கமெண்ட்ஸில் கேட்கலாம். நான் அடுத்த நாள் வந்து கண்டிப்பாக அதுக்கு பதில் சொல்ல தயாராக இருக்கேன். ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வீடியோ க்ரியேட் பண்ணுறது வந்து நான் எடிட்டிங்கும் அந்த இதெல்லாம் பண்ணுறது உட்காந்தமா லைவ்ல அப்படியே அடித்து விட்டோமா போயிட்டே இருப்போம்னு போயிட்டுருக்கேன். ஸோ அதுதான் நம்மளோட டெக்னிக். இதில் யாரை பற்றியும் கவலையும் படுறதில்லை, அடித்து தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருப்போம். எனக்கு பாலிடிக்ஸ் வந்து அப்படி பேசி பழக்கன்றதுனால இப்போ யூடியூப் டிப்ஸும் நம்ம அந்த மாதிரி சொல்லி பழகிட்டு இருக்கோம். சின்ன சின்ன விஷயங்களை நம்ம போர் அடிக்கிற மாதிரி சொல்லாமல் எவ்வளோ சுவாரஸ்யமாக சொல்ல முடியுமோ அப்படி முயற்சி பண்ணுறோம். அது லைவ்ல பண்ணுறதெல்லாம் கஷ்டம். எடிட்டிங்கில் கூட பண்ணிடலாம், நீங்கள் லைவ்ல அந்த மாதிரி பண்ணுறது கஷ்டம். ஸோ எல்லோருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Anyway, thank you all. So மீண்டும் ஒரு நல்ல தலைப்போட வருகிறேன். ஸோ யூடியூப் சம்பந்தப்பட்ட கேள்விகளை நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க. இல்லை லைவ்ல நம்ம வந்து டெய்லி இந்த நேரத்துக்கு வருவோம், வரும்போது கேளுங்க. கண்டிப்பாக நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். Thank you all and bye to everyone. ஆதரவு அளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. Thank you, bye.